வணக்கம். இவ்வளவு ஆண்டுகளாக கட்டி காத்து வந்த periyar அப்படிங்கிற பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி வருது. அதை காப்பாற்ற என்ன பண்ண தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்காங்க பெரியாரியவாதிகள், திராவிடர்கள். இல்லை, குறிப்பாக சொல்லணும்னா, ஒருவேளை periyar மேலே வந்து காட்டமான விமர்சனத்தை வந்து அண்ணாமலையோ இல்லை வானதி சீனிவாசனோ பொன் ராதாகிருஷ்ணனோ இல்லை அர்ஜுன் சம்பத்தோ அந்த வலதுசாரி கூட்டம் வச்சுருந்தா இவங்களுக்கு கொண்டாட்டமாக இருந்திருக்கும். ஏன்னா ஆளுநரையும் அண்ணாமலையும் வச்சு இந்த 4 ஆண்டு கால ஆட்சியை ஒப்பேத்துக்கிற திமுகவுக்கு பாஜக தரப்புலேருந்து periyar மேலே விமர்சனம் வச்சுருந்தா அதை வச்சு ஓட்டியிருப்பாங்க. ஆனால் naam tamilar கட்சி விமர்சனம் வச்சோடனே தாங்க முடியல. ஏன்னா பாஜக வந்து பெரியாரை அணுகிறதுக்கும் naam tamilar கட்சி அணுகிறதுக்கும் பெரிய மாறுபாடு இருக்குது. அதனால் இந்த விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாமல் திணறி போய் நிற்கிறாங்க, தடுமாறுறாங்க, எப்படி கையாளுறது அப்படின்னு தெரியல. இப்படி ஈவேராவை வந்து உடைச்சு நொறுக்கிறப்ப அப்போ எப்படியாவது இதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும், இதை வந்து மடைமாற்றம் பண்ணணும், திசை மாற்றி விடணும், periyar மேலே வந்து இவ்வளவு விமர்சனங்களை வந்தால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இவ்வளவு நாட்களாக periyar வந்து ஒரு சர்வலோக நிவாரணி, எல்லாவற்றுக்குமான அருமருந்து, உலக பிரச்சனைகளுக்கே அவர் தீர்வு சொல்லுவார், காலநிலை மாற்றமாக புவி வெப்பமாதலாம் அதுக்கும் periyar சொல்லியிருக்காருங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் பெரியாரை கை நீட்டாங்க. இவர் தாங்க எல்லாத்துக்கும் அவர் தான் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ இல்லை இல்லை, அந்த சிக்கலில் periyar அவ்வாறு பேசியிருக்க கூடாது, அது தவறு தான், அந்த இடத்துல பெரியாரோட நிலைப்பாடை ஏற்க முடியாது அப்படின்னு பெரியார்கிட்ட முரண்படுறாங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. காரணம் வந்து நாம் தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய அரசியல் ரீதியான விமர்சனங்கள், கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள். இப்போ இந்த சமயத்தில் தான் அவங்க வந்து இதை எப்படியாவது மடைமாற்றணும். இப்போ யார் periyar மேலே விமர்சனம் வைக்கிறது? விமர்சனம் வைக்கிறது அண்ணன் சீமான். அப்போ அண்ணன் சீமான்களோட நம்பகத்தன்மையை காலி பண்ணணும். அப்போ அவர் எதுக்காக போராடுறாரு? ஈழம்ங்கிற ஒரு தேசம் அமைக்க போராடுறாரு, தலைவரை தூக்கி சுமக்கிறார். அப்போ தலைவரை வந்து அண்ணன் சீமானவர்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு கிளப்பி விட்டலாம்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் அப்படின்னு ஒரு வெங்காயம், அவர் வந்து இவரை அவர் சந்திக்கவே இல்லை, ஏன்னா அந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு பெயரையே குறிப்பிடாமல் ஒரு மொட்டை கடிதாசி போல ஒரு பதிவை போட, அதை சன் தொலைக்காட்சி குறிப்பாக அண்ணன் குணசேகரன் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளிச்சம் பாய்ச்சி அதை செய்தியாக மாற்றி, அதுக்கு பிறகு கார்த்திக் மனோகரன் அப்படின்னு தலைவரோட அண்ணன் மகன், அவர் சிறு வயசுலேயே ஈழத்தை விட்டு புலம்பெயர்ந்து போயிட்டாரு, அமைதி காலத்தை கூட ஈழத்துக்கு வரலை, அவர்கிட்ட இருந்து செய்தியை சிலதை போட்டு அவர்கிட்ட செய்தியை போட்டு அவர் சொல்கிற மாதிரி செய்தியை பரப்பி, அதுக்கு பிறகு இந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்னு ஒரு ஆள், அவனுக்கும் இந்த போராட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, ஊதியத்துக்கு வேலை பார்க்க வந்தவன், அவன்கிட்டேருந்து சில செய்திகளை போட்டு இப்படி தொடர்ச்சியாக வந்து அண்ணன் சீமானர்களோட நம்பகத்தன்மையை காலி பண்ணுறதுக்கு அப்போ அவர் ஈழத்துக்கு போகவே இல்லை, சந்திக்கவே இல்லை, அந்த புகைப்படமே போலி, எல்லாமே போலி, எல்லாத்தையும் மிகைப்படுத்தி சொல்கிறாரு, உண்மைக்கு புறம்பா சொல்கிறாரு அப்படின்னு இதை வச்சு ஒரு வாரம் வந்து பெரிய பேசுபொருளாக்குனாங்க. அதாவது புலிகளோட வீரம், ஒழுக்கம், மாண்பு, அவங்களோட கொடைத்திறன், அவங்களோட போர் நுட்பம் எல்லாத்தையுமே அண்ணன் சீமானவர்கள் வந்து மேடையில் பேசியிருக்காங்க. அப்படி பேசுகிறப்ப புலிகள் வந்து விருந்தோம்பல் எந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிறப்ப அவங்க இவ்வாறு உணவிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த வீரத்தை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, கொடையை பற்றி, போர் மதிநுட்பத்தை பற்றி பேசுன எல்லாத்தையும் சரியாக்காம அங்கே கிடைச்ச உணவான ஆமக்கறி சாப்பிட்டேன், அங்கே ஆமக்கறி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதை ஆமக்கறி அப்படின்னு அதை பேசு பொருளாக்கி அதை வந்து ஒரு பொய் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி AK-74 அப்படிங்கிற துப்பாக்கியை பயன்படுத்த சொன்னதை வந்து இல்லை ஒரு பொய் சொல்கிறாரு அப்படின்னு அதுக்கு ஒரு பொய்ங்கிற ஒரு சாயத்தை பூசி இவ்வளவு நாட்களாக திராவிடர்கள் வந்து பொய்யை உண்மைன்னாங்க. இப்போ ஒரு உண்மையை பொய்யாக்கப்படாத பாடுபட்டு கடைசியில் எல்லாமே இப்போ உடஞ்சி போச்சு, எல்லாமே உடஞ்சி போச்சு. இவ்வளவு நாட்களாக வந்து எல்லாத்தையும் வெளில சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, பல உண்மைகளை இன்னும் மூத்த போராளிகள், களத்தில் என்ன மூத்த போராளிகள், மூத்த தளபதிகள், தலைவரோட அருகாமையில் என்னவங்க, அண்ணன் சீமான்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து ஈழத்துக்கு போகிறப்ப இருந்தவங்க, வன்னிக்கு அண்ணன் சீமான்கள் போகிறப்ப வரவேற்றவங்க எல்லாருமே புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களோட பாதுகாப்பு, குடியுரிமை சிக்கல் இதை சார்ந்து அவங்களால வெளிப்படையாக எல்லாத்தையும் பேச முடியல. அவங்க பாதுகாப்பு காரணமாக பேசாமல் இருப்பதால், முகம் காட்டாமல் இருப்பதால் இந்த அல்ற சில்லறையெல்லாம் வந்து பல கதையில கட்டவிழ்த்து விட்டுச்சு. இப்போ லண்டனில் வந்து பாலா மாஸ்டர் இருக்காங்க. பாலா மாஸ்டர் உள்ளிட்ட பல தளபதிகள், தலைவருக்கு மெய்காப்படையில் இருந்தவங்க பல பேர் எல்லாரும் முகம் காட்டி வாய் திறந்து என்ன உண்மை அப்படிங்கிறத அங்கே போனது நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த திராவிட கூட்டம் என்ன செய்ய போகுது? சரி, இவ்வளவு மெனக்கெட்டு மடைமாற்றம் பண்ணாங்கல்ல, periyar குறித்தான, periyar ஈவரா குறித்தான விவாதத்தை வந்து ஈழம் தலைவர் சந்திப்பு அப்படின்னு மடைமாற்றம் பண்ணாங்கல்ல, இதுக்கு பிறகாவது இந்த periyar மீதான தாக்குதல், சாதாரண தாக்குதல் இல்லை, சராமாரி தாக்குதல் நின்றுச்சானா நிக்கலையே. நேற்றைய பொதுக்கூட்டம் வரைக்கும் அண்ணன் சீமானவர்கள் வந்து பெரியாருங்கிற பிம்பத்தை வந்து உடைச்சு நோக்கிறாங்க. அதில் அண்ணன் நேற்று கூட அந்த மேடையில் குறிப்பிட்டு சொன்னாங்க. அதாவது ஒரு குறள் இருக்கு, பல்குழுவும் உட்பகையும் அப்படிங்கிற குறள். அதாவது பல்குழுவும் உட்பகையும் இல்லாத நாடு வந்து சிறப்பான நாடு அப்படின்னு வள்ளுவன் சொல்லுவான். அதை தவறாக பொருள் கொண்டு விட்டு periyar ஈவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாட்டில் ஒரே இனம் இருக்கணும், ஒரே மதம் இருக்கணும். அப்புறம் என்ன சொல்றாரு, ஒரு நாட்டில் ஒரே கட்சி இருக்கணுங்கிறார்.
ஒரே கட்சி இருந்தால் அது ஒற்றை கட்சி சர்வாதிகாரமா இல்லையா? ஒரே இனம் இருந்தால் அது ஹிட்லரும் ராஜபக்சேவும் செஞ்ச இன ஒதுக்கலா இல்லையா? ஒரே மதம்னா எத்தனை பாஜக சொல்றான், ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே சட்டம் ஒரே மதம்னு. ஒரே மதம் அப்படின்னு periyar வாயில ஏன் வருது? ஏன்னா மதத்தை மீதே நம்பிக்கை இல்லாத periyar ஈவரா ஒரே மதம் ஏன் பேசுறார்? பேச வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்களை வந்து ஈவரா உதிர்த்திருக்கார். அதே போல வந்து அவர் வந்து சாதியை பாதுகாக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தோட பிரிவுகளை எரிச்சிருக்காரு, எரிச்சு சிறைக்கு போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. இது ஒரு காலகட்டம். 1957 எரிச்சிருக்காரு. 1957 நவம்பர் 26 அன்னைக்கு எரிச்சிருக்காரு. இப்போ நவம்பர் 26 தலைவர் பிரபாகரன் பிறந்தநாள் கொண்டாடுறங்கிறதுனால அந்த நாளை வந்து மடைமாற்றம் பண்ண சாதி ஒழிப்பு மாவீரர் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் திராவிட கூட்டம் கொண்டாடுது. 1957 நவம்பர் 26ஆம் தேதி இந்த சட்டத்தை வந்து எரிச்சாராம் periyar. எரிச்சு பல பேர் சிறைக்கு போனாங்களாம். அதனால சாதி ஒழிப்பு மாவீரர் நாள் அப்படின்னு அந்த நாளை கொண்டாடுறாங்க. 57 சாதியை ஒழிக்கக்கூடிய சட்டப்பிரிவை எரித்த periyar ஈவரா 1966 என்ன பண்றாரு? அப்ப நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இந்த சட்டப்பிரிவுகளை சட்ட புத்தகத்தை எரிச்சவங்க பஞ்சாயத்து தேர்தலில் போட்டி போடக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பை எதிர்க்க வேண்டியவர் periyar ஈவரா. மாறாக வரவேற்கிறாரு, பாராட்டுறாரு, கொண்டாடுறாரு. இது மட்டும் போதாது, அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலையும் மக்கள் சபை தேர்தலையும் போட்டி போடக்கூடாது, அரசமைப்பு எரிச்சவங்க வந்து எந்த தேர்தலையும் போட்டி போடக்கூடாது, அந்த மாதிரி தடை கொண்டு வரணும்னு யாருக்கு ஆதரவாக பேசுறாரு? அரசமைப்பை எரிச்சவங்களை தேர்தலை போட்டி போடக்கூடாதுன்னு periyar இவராக பேசுறார். அப்ப முதல்ல எரிச்சாருங்கிறதுக்கும் இதுக்கு எவ்வளவு பெரிய முரண்பாடு. இப்படி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வச்சு ஈவேராவை வந்து தொலைச்செடுக்கணும். இதில் வந்து காந்தி படம், வள்ளுவர் படத்தை வந்து அரசு அலுவலகங்களை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு. அதுவும் வருது. இப்போ வந்து தெய்வத்தோட படங்கள், கடவுளோட படத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிற வாத பரிவாதம் வர்றப்ப அப்போ காந்தி படத்தையும் வைக்கக்கூடாது, வள்ளுவர் படத்தையும் வைக்கக்கூடாதுங்கிற. காந்தி படத்தை வைக்கக்கூடாதுங்கிறது எப்படி முதல்ல? ஏன்னா காந்தி இறந்து போனப்போ 1947 ஒட்டுமொத்த நாட்டுக்கே காந்தி நாடு, காந்தி தேசம் பேர் வைக்கணும்னு சொன்னவர் இந்த ஈவர. 1948 காந்தி இறந்து போனப்ப. அதுக்கு பிறகு 15 ஆண்டு கழிச்சு இவர் என்ன சொல்றாரு? அரசு அலுவலகத்தில் படமாக கூட காந்தி படத்தை வைக்கக்கூடாதுன்றார். வள்ளுவம் படத்தை வைக்கிறதுக்கு அதுக்கு என்ன சொல்றாருன்னா, வள்ளுவம் படத்தை வைக்கக்கூடாது, ஏன்னா வள்ளுவனோட கருத்துக்கள் வந்து ஒரு மத சார்பு தன்மை இருக்குது. அது மத சார்பு தன்மை இருக்குன்னா 1949 திருக்குறளுக்கு ஈவரா மாநாடு போட வேண்டிய அவசியம் என்ன?
இப்படி கேட்டுக்கொண்டு போனால் கேட்டுக்கிட்டே போகலாம். ஏன்னா முரண்களின் மூட்டை ஈவேரா. முரண்கள் ஏற்படலாம், அதாவது மாற்றம் ஏற்படலாம், கருத்து மாற்றம் ஏற்படலாம். மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாத மாமேக்கதை மார்க்ஸ் சொன்னார். மாற்றம்ங்கிறது என்னன்னா தன்முனைப்பு இல்லாமல் தன்னலம் இல்லாமல் ஒரு கருத்தில் வளர்ச்சியாக கருத்தோட வளர்ச்சியாக இருக்கணும், முதிர்ச்சியாக இருக்கணும். அது ஒரு வந்து ஒரு பொது நோக்கத்தை அடிப்படையாக கொண்டிருக்கணும். ஆனால் periyar ஈவேரா பொறுத்த வரைக்கும் எல்லா மாற்றமுமே தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படையில் தான். இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்து சவுக்கு சங்கர் போல தான் ஈவேரா இருந்திருக்கார். தனிப்பட்ட முறையில் பிடிக்குதா ஆதரவு, பிடிக்கலையா எதிர்ப்பு, இவ்வளவுதான். இப்போ இந்த பிம்பத்தை உடச்சு நோக்கணும்னே இவங்களால பதில் சொல்லவே முடியலை, வாய் திறக்கவே முடியல. இதில் திமுக வந்து ஒரு பக்கம் தடுமாறி கொண்டிருக்கு, இன்னொரு பக்கம் தவெக தமிழக வெற்றி கழகம் அவங்க கொள்கை வழிகாட்டின்னு பெரியார சொன்னாங்க. ஆனால் அம்பேத்கரை வந்து அமித்ஷா விமர்சனம் பண்ணப்ப பேசினப்ப எங்கள் கொள்கை வழிகாட்டியை எப்படி பேசலாம் அப்படின்னு கண்டிச்சாங்க. அதே போல இந்த விஷயத்துல வந்து கண்டிச்சுக்க வேண்டியதானே, குறைந்தபட்சம் இந்த கருத்து சரி தப்புன்னு சொல்லிக்கலாம்ல. ஏன் விஜய் வாய் திறக்கல? periyar மீது இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்படுறப்ப அந்த விமர்சனம் சரியானது இல்லை தவறானது ஏதாவது சொல்லலாம்ல. ஏன்னா பயம், அண்ணன் seeman குறித்து பயம். இது ஒரு பக்கம். இப்போ அண்மையில் இன்னைக்கு காலையில் வந்து ஸ்டாலின் கேட்குறாங்க, periyar குறித்தான விமர்சனங்கள் வந்து தீவிரமாக இருக்கே அப்படிங்கிறப்ப பெரியாரை வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறவங்களை வந்து நான் மரியாதையை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் கடந்து போறாரு. இப்போ தொலைக்காட்சிகளில் வந்து ஒரு நுட்பத்தை கையாளுறாங்க. நாம் periyar மேலே வந்து periyar ஈவேரா மேலே இந்த விமர்சனத்தை வைக்கிறப்ப அதுக்கு முதல்ல ஆதாரம் கொண்டு வாங்க, அதுக்கு ஆதாரம் கொண்டு வர வரைக்கும் நீங்கள் வைக்கிற எந்த விமர்சனங்களுக்கும் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சுகுணா திவாகர் எழுத்தாளரும் சொல்கிறாரு, அதே போல் வன்னியரசும் சொல்கிறார். அப்போ இப்படி ஒரு பதில் சொல்லிட்டோம்னா எந்த விமர்சனத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, தப்பிச்சிடலாம். அதுக்கு ஆதாரம் கொண்டு வர வரைக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய எந்த விமர்சனங்களுக்கும் பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க, அதாவது பெரியாரோட பேச்சை மட்டும் ஒளிபரப்பு பண்ணோம்னா ஒளிபரப்பு பண்ணுறப்ப 2 ஆண்டு ஓடும், 2 ஆண்டு ஓடுற அளவுக்கு இருக்குது. அப்போ அதில் ஏதோ ஒரு நிமிஷத்தை எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அந்த தர்க்கங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும்ல. எல்லாரோட பேச்சையும் பார்த்தா போட்டு பார்த்தா வந்து மாத கணக்கில் நாள் கணக்கில் ஓடும். அப்போ அங்கேருந்து 2 வரியை 3 வரியை எடுத்துக்கிட்டு விமர்சனம் பண்ணலாமான்னு கேட்டால் ஏற்றுக்குவாங்களா? அதை ஷானவாஸ் போன்றவங்க அதாவது எப்பயுமே திணிசாக உருட்டுவாங்க. நீங்கள் வந்து வரலாற்றை வந்து அவ்வாறே பார்க்கணும், எங்கேருந்து ஒரு பிட்டை எடுத்துகிட்டு பேசக்கூடாது, அந்த கால சூழலோட பொருத்தி பார்க்கணுங்கிறாங்க. இப்போ பொருத்தியே பார்ப்போம். 1962 1963 காலகட்டத்தில் இஸ்லாமிய மக்களை இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அப்படின்னு ஏன் periyar ஈவேரா சொன்னார்னு அந்த 1962 காலத்துக்கே டைம் டிராவலர் மிஷினில் போய் அந்த காலத்துக்கே பொருத்தி ஷானவாஸ் வந்து ஒரு உரிய விளக்கத்தை தரட்டும், ஒரு தர்காயத்தை சொல்லட்டும், சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த ஒரு வார காலமாக ஈழம் தலைவர் சந்திப்பு இது எல்லாம் பேசுபொருளாக்கப்பட்டது. ஈவேரா குறித்தான விமர்சனங்கள் வந்து முனைமழுங்கி போகணும், அதை மடைமாற்றம் பண்ணணும், அதை யாரும் பேசக்கூடாது என்பதற்குத்தான். ஆனால் இப்போது ஈழம் குறித்தான அவதூறுகள் எல்லாம் தவிடுபடியாக இருக்குது. எல்லாம் தவிடுபடியாகி இது அவங்களுக்கு பெரிய பின்னடைவை கொடுத்துருச்சு. இது பின்னடைவை கொடுத்தது மட்டும் இல்லாமல் periyar வந்து இன்னமும் பயங்கரமாக அடி வாங்குறாரு. இப்போ என்ன பண்ண தெரியாமல் தடுமாறுறாங்க. ஆனால் ஒரே ஒரு விதத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. 2009 இறுதிப் போர் நடந்துச்சு. 2009 கூட இந்த அளவுக்கு வந்து ஈழம் பிரபாகரனுங்கிறத வந்து ஊடகங்கள், இன்றைக்கி ஊடகங்கள் குறைவுனா கூட காட்சி ஊடகங்கள் வந்து பேசலை. ஆனால் 15 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் ஈழம் தலைவர் பிரபாகரன் புலிகள் அப்படின்னு பேசுதுன்னா அதை பார்க்குறப்ப உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய பூரிப்பும் மகிழ்ச்சியும் வருது. இது எல்லாத்தையும் சாதிச்சு காட்டினது வந்து அண்ணன் சீமான் தான். நவம்பர் 1 tamilnadu நாள் கூட்டத்தில் என்ன சொன்னாங்க, இனி நான் ஆட போகிற ஆட்டமே வேற மாதிரி இருக்கும், என்னை நீ சமாளிக்கவே முடியாது அப்படின்னாங்க. உண்மையிலேயே ஆட்டம் வந்து ருத்ரதாண்டவம் தான்.